அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டு. இந்த சம் பாருங்க. கீழே உள்ள பகடைகளில் 2க்கு எதிரே உள்ள எண்ணை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்றை விட்டு ஒன்று எழுதணும். இப்போ எப்படின்னா 1 இங்கே இருக்கா, இந்த நம்பரை விட்டு அடுத்த நம்பர் எழுதணும். இப்போ 1, அடுத்த நம்பர் என்ன இருக்கு, 3 இருக்கு. அடுத்து இந்த லைனை பார்த்தீங்கன்னா இங்கே 4 இருக்கு, 4க்கு அப்புறம் 5 இருக்கு. 5 விட்டுட்டு இந்த 6 எழுதணும். 4 1 விட்டு 6 எழுதுவோம். அடுத்து நம்ம என்ன எழுதல, இந்த என்ன பண்ணணும், இந்த லைன்ல நம்ம இங்க 2 எழுதல, இந்த லைன்ல நம்ம என்ன பண்ணல, இந்த 5 எழுதல. ஸோ இந்த ரெண்டுக்கு நேரா இந்த 5 எழுதிக்கணும். அவ்வளோதான் ஆன்சர். 1க்கு ஆப்போசிட்ல 3 இருக்கும், 4க்கு ஆப்போசிட்ல 6 இருக்கும், 2க்கு ஆப்போசிட்ல 5 இருக்கும். நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, 2க்கு எதிரே உள்ள எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 2க்கு ஆப்போசிட்ல நமக்கு என்ன இருக்குன்னா 5 இருக்கும். ஸோ 5 தான் நமக்கான ஆன்சர்.